ஓம் நமச்சிவாய. நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் ஆயில் என்ற கிராமத்தை தான் நம்ம வந்திருக்கோம்.
சிவாய நம. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிற திருத்தலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்கட்பேறு மஞ்சுநாத ஈஸ்வர பெருமான் திருவாலயம். தாயாருடைய பேர் வந்து பர்வதவர்தினி தாயாருங்க. இப்ப இந்த ஆலயத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பேர்லயே பார்த்திருப்பீங்க, நம்ம உள்ள கோவில் வரும்போதே முகப்புல பேர் எழுதியிருப்போம். இது மஞ்சுநாத ஈஸ்வர பெருமானினுடைய ஆலயம் இல்ல, மக்கட்பேறு மஞ்சுநாத ஈஸ்வர பெருமானினுடைய ஆலயம். சரிங்களா? குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க வல்ல இறைவனாக இவர் இருக்கணும். இந்த மகவு அருள் வேள்வி வருடா வருடம் மே 1ஆம் தேதி 3 நாள் திருவிழாவாக இந்த ஆலயத்தின் உச்சபட்ச திருவிழாவா அதுதான் நடக்குதுங்க. சோ தமிழகம் எங்கும் இருந்து கலந்துக்கிறவங்க தாராளமா நீங்க கலந்துக்கலாம். இந்த ஆலயத்துல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வந்து வணங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எதனால கட்டுறாங்கன்னா, இது வந்து யார் யார் என்ன வேண்டி அவங்கவுங்க வேண்டுதலை வச்சு கட்டிட்டு போகிறாங்க. இங்கே வந்து கட்டிட்டு போனால் ஒரே ஒரு 3 மாசத்துல வந்து அவங்க வேண்டுதலை நிறைவேறி.
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.
மஞ்சுநாத ஈஸ்வர பெருமானினுடைய திரு அருளும் இறைவி பர்வதவர்தினி தாயாரினுடைய திருவருளும் கைகூடி வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
பக்கத்தில் யாருன்னா கிட்டே இருந்தீங்கன்னாக்கா ஒரு முறையாவது வந்து இந்த கோயிலை வந்து பாருங்க.
ஓம் நம சிவாய.